சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம கடை பேருங்க?
சார், நம்ம கடை பேர் செந்து டெக்ஸுங்க.
நம்ம கடை எங்க இருக்குங்க?
சார், நம்ம கடை எங்க இருக்கு பாத்தீங்களா? அதாவது செந்து டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கடை வந்து சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில வந்து சேலம் மெயின் ரோடு வரைக்கும் சரவணன் ஹோட்டல் ரெண்டு கடை தள்ளி சந்துக்குள்ள ஒரு கடை இருக்குதுங்க.
ஓகேங்க.
இப்போ இன்னொரு கடை ஓபன் பண்ணிக்கிறேங்க.
புது கடை.
ஆமாங்க, புது கடை.
புது பிரான்ச்.
புது பிரான்ச்.
இது எங்க சார் இருக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா சின்னப்பம்பட்டி ரோடுங்க. பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்குறீங்க, சும்மா வாக்கபிள் தூள் தான்.
இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்டுக்கு
அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் தூள் அப்படியே வந்தீங்கன்னா 100 மீட்டர்ல 100 200 மீட்டர் வந்துருங்க.
ஒரு 100 மீட்டர்ல.
வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மோட்டூர் பிரதான சாலைன்னு ஒரு போர்டு இருக்குங்க. மோட்டூர் பிரதான சாலைன்னு ஒரு ரோடு இருக்குங்க, முருகன் நகருங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு
அங்கிருந்து பார்த்தாலும் நம்ம பில்டிங் தெரியுங்க.
பில்டிங்கே தெரியும். போர்டு இருக்கா?
ஆமா, நம்ம கடை போர்டே தெரியுங்க, செந்து டெக்ஸுங்க.
செந்து
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பாத்தீங்கன்னா ஆமாங்க, பட்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா சும்மா பயங்கரமான கிராண்ட் பட்டுங்க.
கிஃப்ட் பட்டு சாரி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க. லோக்கல் குவாலிட்டி நம்ம வித்து பழக்கமே கிடையாதுங்க.
யூனிஃபார்ம்லாம் இருக்குங்க.
யூனிஃபார்ம்லாம் பயங்கரமா இருக்குதுங்க. அங்க பாருங்க, எப்படி இருக்குதுங்க, செம பயங்கர கிராண்டுங்க.
சூப்பரா இருக்குங்க. டர்னிங் பார்டரு.
ஆமாங்க, டர்னிங் பார்டருங்க, பேன்சிங்க, பிக் பார்டருங்க. இதுல யூனிஃபார்முங்க ஒரே கலர்ல எவ்வளவு வேணுமோ வாங்கிக்கலாங்க.
அப்படியே ஒரே கலர்ல.
ஆடி ஆப்பருங்க, அள்ளிட்டு போலாங்க.
இன்னொரு சாரி ஓப்பன் பண்ணிடலாங்களா
ஓ, கண்டிப்பா பண்ணிடலாங்க
சார்? அதில் பிங்க்கு லேடிஸ் விரும்பி எடுக்கிறாங்க.
ஆமா, பிங்க்குங்க. விரும்பி எடுக்கிறாங்க.
இது ஓப்பன் பண்ணிடலாங்களா?
ஆ, பாடலாங்க.
ஐயோ சூப்பராக இருக்குங்க.
பயங்கரமா இருக்குங்க.
ப்ளவுஸு இப்போ எல்லாம் கான்ட்ராஸ்ட் தான்.
கான்ட்ராஸ்டுங்க. பிளவுஸ் முந்தானி ஒரு கலருங்க, புடவை பாருங்க ஒரு கலருங்க. ரேட்டு கேட்கலீங்களே சார்?
யூனிஃபார்ம் என்ன ரேட் சார் வரும்?
இது 750 ரூபாய்க்கு விற்க வேண்டிய புடவை சார்.
ஓகேங்க.
இப்ப ஆடி ஆஃபர் வெறும் 350ங்க.
வெறும் 350.
அவ்வளவுதாங்க.
யூனிஃபார்ம் எடுத்துக்கலாம்.
ஆமா, எடுத்துக்கலாங்க.
எல்லோவில் 10 வேணும்னா அப்படியே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். 100 100 100 100 200 200 எடுத்துக்கலாங்க.
பச்சையில் 100 வேணும்னா எடுத்துக்கலாம். நேர்லேயும் வந்து எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம்.
எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
ஓகே.